ஹாய் மக்களே, எல்லாருக்கும் வணக்கம். நான் தான் உங்கள் ஷானு பேசுகிறேன். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஸோ முழுக்க முழுக்க இந்த வீடியோ எதுக்காகன்னு பார்த்தீங்கன்னா, facebook ஐடிக்காக தான் இந்த வீடியோ. என்ன facebook அப்படின்னு நினைப்பீங்க. நான் இருந்தது இன்ஸ்டா, யூடியூப்பில் தான் வந்து நான் வீடியோ போட்டிருந்தேன். நிறைய பேர் அதுலேயுமே எனக்கு சப்போர்ட் பண்ணி இன்றைக்கி எனக்கு பத்தொம்போதாயிரத்தி சில்லற சப்ஸ்கிரைப் வந்து அதில் வந்திருக்கிறாங்க. அவங்க எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. ஓ இந்த வீடியோ வந்து ஃபேஸ்புக்கில் வந்து புதுசாக நான் பேஜ் வந்து இதே Veeva Shanu என்ற ஐடியில் வந்து ஃபேஸ்புக் facebook page வந்து ஓப்பன் பண்ணியிருக்கிறேன். நிறைய பேர் அதுலேயும் எனக்கு ஃபஸ்ட்டு நான் போடும்போது ரீப்ளை எனக்கு வராது. இப்போ வந்து நிறைய பேர் எனக்கு கமெண்ட் பண்ணுறீங்க, ஸோ லைக் பண்ணுறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி அதுலேயே வச்சுருக்கீங்க. ஸோ ஃபாலோஸ் பார்த்தீங்கன்னா இப்போ அதில் எனக்கு வெறும் ஐம்பத்தி ஒரு பேர் தான் வந்திருக்கிறாங்க. ஏன்னா யா யாருன்னே அவங்களுக்கு தெரியாது. அதனால் புதுசாக நான் வீடியோ போடுறதுனால நான் சொல்லணும் இல்லையா நான் யாருன்னு. நாங்கள் இருக்கிறது வந்து சென்னையில் இருக்கிறோம். ஸோ நானும் என் வீட்டுக்காரர் தான் வீடியோ போடுவோம். ஆனால் ஃபுல் வீடியோ நான் மட்டும்தான் போடுவேன். அவர் எதுனா ஒரு ஒன்று ரெண்டில் வீடியோவில் தான் வருவார். நான் இப்போ சின்னதாக ஒரு மல்லிகை கடை நாங்கள் வச்சுருக்கிறோம். கண்டிப்பாக அந்த facebook ஐடி நீங்கள் எல்லோரும் வந்து எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். ஸோ ஷார்ட் எல்லாமே பார்க்குறீங்க, நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சூப்பரு. ஸோ எல்லாருமே வந்து சூப்பர் சூப்பர் கமெண்ட்லாம் நண்பர்கள் பண்ணுறீங்க. அவங்க எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நான் thanks சொல்லிக்கிறேன். யூடியூப்பில் எப்படி சப்போர்ட் பண்ணீங்களோ கண்டிப்பாக வந்து எனக்கு facebook ஐடிலையும் சப்போர்ட் பண்ணுங்கள். எனக்கு ஒரு ஆசைங்க, பெரிய ஆசை என்னன்னா, எந்த இடத்துல நான் அவமானப்பட்டு வந்தேனோ அந்த இடத்துல நான் வந்து பார்த்திங்கன்னா நான் பெரிய ஆளாகணும் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு ஒரு ஆசை. பெரிய ஆள் ஆகணும் அப்படின்ற அந்த பேரும் நீங்கள் தான் எனக்கு கொடுக்கணும். அந்த பேர் கொடுக்க போகிறதும் நீங்கள் தான். அதனால் வந்து கண்டிப்பாக நான் இதில் ஜெயிச்சு நான் வெளியில் வரணும். இந்த ஒரு இதால் வந்து பார்த்திங்கன்னா இவங்க டான்ஸ் ஆடுறாங்க, இவங்க அப்படி பண்ணுறாங்க, இவங்க அப்படி செய்கிறாங்க அப்படின்ட்டு எல்லாரும் வந்து வெளி ஆளுங்க யாருமே பேசவே தேவையில்லை. பட் வந்து பார்த்திங்கனாக்கா நம்ம சொந்தக்காரங்களே போதும். அதுங்களெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா என்ன தான் சொன்னாலும் திருந்த போகிறது கிடையாது. அவங்க மத்தியில் நீ எப்படின்னா பேசிட்டு போ, நான் எப்படின்னா பண்ணிட்டு போகிறேன் அப்படின்றனா நம்ம வாழ்க்கை என்ன, நமக்கு சப்போர்ட் யார்? நம்ம வீட்டுக்காரரோட சப்போர்ட் வேணும் நமக்கு. என் வீட்டுக்காரர் எனக்கு நான் பண்ணுறது இது அவருக்கு இஷ்டம். சில ஜென்மத்துக்கெல்லாம் வந்து சொல்லி நம்ம திருத்த முடியாது. அவங்களுக்கும் நான் இதுமாரி பண்ணுறது பிடிக்காது. அது வந்து என்னோட சந்தோஷத்தை நான் கெடுத்துக்க முடியாது. இதில் எனக்கு நான் வந்தாக்கா என் வீட்டுக்காருக்கும் என் பிள்ளைங்களுக்கு தான் எனக்கு வந்து உதவுன்னு சொல்லிட்டு தான் இதை நான் சேனல் ஓப்பன் பண்ணது. அண்ட் வந்து இந்த இதில் நான் சம்பாரித்து இதில் வந்தால் கூட நான் கஷ்டப்படுறவங்களுக்கு உதவி செய்யணும் அப்படின்றது ஒரு எனக்கு நோக்கத்தால் தான் நான் இந்த முழுக்க முழுக்க இந்த சேனல் வந்து நான் ஓப்பன் பண்ணது. ஸோ அந்த சேனலை நான் ஓப்பன் பண்ணி நிறைய பேர் எனக்கு யூடியூப்பில் சப்போர்ட் கொடுத்துருக்குறீங்க. ஸோ உங்கள் சப்போர்ட் எல்லாமே எனக்கு இவ்வளோ பத்தொம்போதாயிரத்தி சில்லறை இருபதாயிரம் கிட்ட வரப்போகுது எனக்கு சப்ஸ்கிரைபர் எல்லாமே வந்திருக்காது. கண்டிப்பாக இது நீங்கள் பார்க்குறீங்க, சப்போர்ட் பண்ணீங்க, சப்போர்ட் பண்ணிகிட்டே வாங்க. அனைத்து நல்ல உள்ளவங்களுக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. நல்ல உள்ளங்களுக்கு பார்த்தீங்கன்னாக்கா அவங்களெல்லாம் தப்பாகவே கமெண்ட் பண்ண மாட்டாங்க.
புரியாதவங்க தான் தப்பு தப்பாக கமெண்ட் பண்ணுவாங்க. அவங்களெல்லாம் நம்ம எதுவுமே பேசவே முடியாது. அதெல்லாம் தள்ளி விட்டு போனால் தான் மீடியாவில் நம்மளால் வாழ முடியும். இல்லைன்னா நம்மளால் வாழ முடியாது. இதில் ஐயோ அப்படி கமெண்ட் பண்ணுறாங்களே அப்படின்னு சொன்னால் இதில் ஒரு ரூபா ஒத்த ரூபா கூட நம்மளால் சம்பாதிக்க முடியாது. ஆனால் கண்டிப்பாக வந்து முழுக்க முழுக்க இது facebook ஐடிக்கு தான். கண்டிப்பாக நம்ம சேனல் சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இல்லையோ சில ஃபாலோ கண்டிப்பாக பண்ணிகிட்டே வாங்க. ஸோ நம்மளோட வீடியோ என்னோடய வீடியோ எப்படி இருக்குதுன்னு பார்த்து கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் Veeva Shanu channel support பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அத்தின் நல்ல உறவுங்களுக்கு facebook ஐடி. நன்றி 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 நன்றி. வணக்கம். இன்னொரு ஒரு நல்ல வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். பாய்.